நான் அவங்களுக்கு எடுக்கிறீங்களாண்ணே?
என்ன அது என்ன கேட்குறாரு? சூப்பராக சார், நல்லா பண்ணிருக்காரு டேரக்டர். ஒரு படம் ரொம்ப நாள் ஒரு குடும்ப படம் நல்லா பண்ணிருக்காரு.
எனக்கு ஆல் ஓவராக எனக்கு படத்து மேலே ரொம்ப நம்பிக்கையோடு தான் இது பண்ணது. இந்த ஸ்கிரிப்ட் மேலே எனக்கு இருந்த நம்பிக்கை, இந்த படத்தின் மேலே இந்த வசனம், எனக்கு எழுதும்போது இருந்தக்கூடிய நம்பிக்கை நிச்சயமாக இந்த இடங்கள்லாம் இப்படி இருக்குன்றது எனக்கு ஒரு ஆடியன்ஸாக நான் கணிப்போம் இல்லை எழுதும்போது, அது எனக்கு 100% இருந்த ஒரு கணிப்பு தான் இது. அதனால் அந்த எம்எஸ் பாஸ்கர் காட்சிகளாகட்டும், கிளைமேக்ஸு கண்டிப்பாக எனக்கு ஸ்பாட்டில் ஆன் ஸ்பாட்லேயே 3 பேர் அழுதுட்டு வெளில போனதை நான் கண்கூடாக பார்த்தேன் நான் வெளியில் வந்து. ஸோ அதனால் அந்த கிளைமேக்ஸ் காட்சி கண்டிப்பாக நெகிழ வைக்குன்றதுல எனக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடுமே இல்லை. ஏன்னா எந்த காட்சியும் வந்து நாங்கள் திருத்திப்புன்னு வேற ஒரு கதை களம் மாற வேண்டிய சூழல் வச்சு பட்ஜெட் காரணமால. அதனால் அந்த கதை எல்லாமே அந்தந்த நேரங்களில் நான் உட்காந்து படித்த விஷயங்கள் இதில் பாதி வந்து நான் பாதி இல்லை முழுக்க முழுக்க நன்றி சொல்லணும் எங்கள் அப்பாவுக்கு தான் நன்றி சொல்லுவோம். இந்த படத்தில் பார்க்குற பாதி காட்சிகளுடைய வசனங்கள் ஆகட்டும் எல்லாமே எங்கள் அப்பா எனக்கு சின்ன வயசுலேருந்து போதித்த விஷயங்கள். பணம் ஒரு மனுஷனுக்கு எதுவுமே பண்ணாது. ஒரு நோய்வாய்ப்பட்டீங்கன்னா 10 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தால் போதும், மொத்த சொத்தும் காலியாயிருன்றது எங்கள் அப்பா சின்ன வயசுல எனக்கு போதிச்சிருக்காரு. எவ்வளோ பெரிய கோடி சொன்னோம் நடு ரோட்டில் வந்து இறந்துருக்கான்றது எங்கள் அப்பா எனக்கு நிறையா சொல்லியிருக்காரு. பணம் உங்களை எந்த காலத்துலையும் காப்பாற்றாது அப்படின்றத நிச்சயமாக எங்கள் அப்பா பல இடங்களில் இதில் பார்க்கக்கூடிய குட்டி குட்டி கதைகள் எல்லாமே, குரங்கு கதையாகட்டும், கழுத கதையாகட்டும், கடவுள் ஏன் 3 பட்ட போகிறோன்னு ஒரு சொல்ல, இந்த 3 கதையும் எங்கள் அப்பா எனக்கு சொன்னது தான். எங்கள் அப்பா எனக்கு சொன்ன கதையை தான் இந்த சீக்வன்ஸில் நான் எடுத்திருக்கேன். நான் சொல்லக்கூடிய அந்த குட்டி கதையெல்லாம் அந்த எல்லாமே பேசக்கூடிய வசனங்கள் எல்லாம் நான் எல்லாமே எனக்கு இது என் தாய் தகப்பனாருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லேன். இதுக்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய நண்பர்கள். நான் இந்த சென்னைக்கு யாருமே இல்லாமல் தான் வந்தேன். நான் சினிமாங்கிற ஒரு ஆசையை படிச்சுட்டாலும் சினிமாங்கிற ஆசையில் கிளம்பி வந்தவன் தான். இங்கே வந்து பழகின நண்பர்கள் எனக்கு இன்னி வரைக்கும் உறுதுணையாக இருக்காங்க. என் நண்பர்களை நான் எந்த காலத்தையும் விட மாட்டேன். இந்த படம் கிடைக்க எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு அமைச்சு கொடுத்த இதனுடைய முதல் ப்ரொடியூசராக இருந்த திரு விஜயமுரளி சாருக்கும், தேனாண்டாள் சார் எனக்கு அவர் கூட வந்த தேனாண்டாள் முரளி சாருக்கும் நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு அப்புறம் இந்த படத்தை நல்லபடியாக ரிலீஸ் பண்ண ஹீரோயின் அவர்களுக்கும் நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். வேறு எதனா இருந்தால் கேளுங்க, உங்களுக்கு கேட்குறதா இருந்தால் சொல்லுங்கள்.
எல்லாரும் பாராட்டுறாங்க பார்த்துட்டு, எல்லாரும் நல்லா இருக்கு.
ஓகே.
அந்த அந்த
இல்லை, நீங்கள் படம் பார்த்தீங்களா? உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
நீங்க நல்லா சொன்ன மாதிரி கிளைமேக்ஸ் காட்சியில் அவங்க உணர வைக்குது படம் முக்கியன்றாங்க.
ஓகே.
நிறைய பேர் அதை ஃபீல் பண்ணாங்க.
ஆமாம்.
எப்படி பார்க்குறீங்க? எல்லாருமே பாராட்டுறாங்க.
இல்லை, ஒரு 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 படைப்பாளிக்கு இருக்க வேண்டிய நெகிழ்வான தருணம் தானே. இதை நான் இன்றைக்கி படம் பார்க்கல, நான் முதல் நாள் பார்த்தேன். அப்ப பார்க்கும்போது ஒரு 30 பேர் கூட இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த எம்எஸ் பாஸ்கர் காட்சிகளில் சில காட்சிகளில் வந்து கை தட்டும் போது அதுக்கான ஆர்ப்பரிப்பு எனக்கு வந்து நான் வந்து ரொம்ப மெய் சிலிச்சிட்டேன் நிஜமாவே. ஏன்னா நான் வடிவேல் சார் கூட இவங்க கூடலாம் காமெடி நிறைய எழுதியிருக்கோம். அப்போ எங்கள் பேர்லாம் வராது, உங்களுக்கு தெரியும். காமெடி பின்னாடி எழுதும்போது என்னுடைய ரைட்டர் மனோ அவர் கூட தான் நான் இருப்பேன். நாங்கள் எழுதுகிற பல காட்சிகள் எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமே தவிர்த்து அதில் ஒரு திருப்தி இருக்கும். ஏன்னா நாங்கள் அதுக்கு ஒரு காசு வாங்கிட்டு ஒரு வேலை பார்த்துருக்கோம். பட் இது அப்படி இல்லை, என்னதான் காசு வாங்கிட்டு வேலை பார்த்தாலும் எங்களுடைய படைப்பு முழுக்க முழுக்க என்னுடைய சொந்த கற்பனையில் வந்தக்கூடிய ஒரு கதைன்ற போது அது நமக்கு ஆர்ப்பரிக்கும் போது எனக்கு இருந்த சந்தோஷன்றது அளப்பரியது. அதை நான் விவரிக்க முடியாது. அது அவ்வளோதான் நான் சொல்ல முடியும், விவரிக்க முடியாது, அவ்வளோதான்.
இளையராஜா அவரோட இசையில ஒர்க் பண்றது ஒரு பெரிய
ஆமாம், எனக்கு இளையராஜா வந்து அப்பா மாதிரி. நான் இன்றைக்கி நேற்று இல்லை, கிட்டத்தட்ட அவரோட நான் ஒரு 15 வருஷமாக பயணிச்சிட்டு இருக்கேன். அவர் என்னோட முதல் படம்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன், அம்மாயின்னு ஒரு படம், வினய் வரலட்சுமி, பூர்ணா, மயில்சாமி, சாம்ஸ்லாம் வச்சு அந்த படத்துக்கு அவங்க தான் இசை. ஒரு வாரத்தில் அந்த படம் கொஞ்சம் அந்த பண பிரச்சனையால் ஏற்பட்ட அந்த டிமானிட்டைசேஷனால் வந்தக்கூடிய பாதிப்பில் அதில் கொஞ்சம் பிரேக் டவுன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நான் கிட்டத்தட்ட 2-3 படங்கள் ஆரம்பித்தேன். பூஜை எல்லாத்துக்குமான எல்லாமே அடுத்த படங்கள் பண்ணதுக்கும் அவர் தான் இசை நான் முயற்சி பண்ணிக்கேன். எனக்கு இசைனா வேறு என்ன யோசிப்போம், நம்ம தமிழில் இருக்கீங்க, இசைனா ஃபஸ்ட்டு சொன்னோன்னே உங்களுக்கு என்னன்னு தோணும்? நான் மற்றவங்களுக்கு எதுவும் சொல்ல வரல, பட் இசைன்னு அப்படின்னு ஃபஸ்ட்டு சொன்னாலே உங்களுக்கு தோன்றக்கூடிய விஷயம் ராஜாப்பாவை தான் தோணும், வேறு ஒரு விஷயமாவும் இல்லை. ஸோ எனக்கு அவர் வந்து ஆத்மார்த்தமான ஒரு விஷயந்தான் எனக்கு.
பட்ஜெட்ல எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாரு சார் இளையராஜா அவர்கள்?
அவர் வந்து நான் இப்பயும் சொல்கிறேங்க, நான் 2016 அம்மாயிக்கு நான் பண்ண பட்ஜெட்டுக்கும் இந்த படத்துக்கு நான் கொடுத்த பட்ஜெட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. 10 வருடங்கள் கழிச்சு நான் அந்த படத்தை நான் ஸ்டார்ட் பண்ணேன். 8 வருடம் 2023 பண்ணினேன். அப்போ நான் பேசினதுக்கு அப்போ நான் அதுக்கு கொடுத்ததுக்கும் இது கொடுத்ததுக்கும் 50% கூட சொல்லலாம். நான் சொல்லி தான் சொன்னேன், என்ன இந்த படத்தினுடைய கன்ஸ்டன்ட் இவ்வளோ தான், என்னால் இவ்வளோ தான் முடியும். அவர் அதுக்கு இளையராஜாங்கிறவர் பணத்துக்காக ஆட்கொள்ளாரு. நான் யாரோ எவரோ, எனக்கு அவர் இசை பண்ணணும்னு அவசியமே கிடையாது. வெற்றிமாறன், மிஷ்கின் சார், குமார் தியாகராஜா மாதிரி பெரிய பெரிய இயக்குநர்கள் அவர்கிட்ட போகும்போது ஏன் பெரிய இயக்குநர்கள் வச்சு படம் பண்ணால் அவர் இன்னும் ராஜாவாகவே பெருசாக இருந்திருக்கான். நீங்கள் முகம் தெரியாதவங்க யார் போனாலும் இசையமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரே இசையமைப்பாளர் உலகத்திலே இம்மா பெரிய இசையமைப்பாளர் யாராக இருப்பார் அப்படின்னா அது அவரை மட்டும்தான் இருக்க முடியும். அவர் இவர் சின்னவர், அவர் பெரியவர், அவர் பார்த்து தான் நான் ஒரு நாளும் அவரை நினச்சதே கிடையாது. எல்லாருக்கும் நேரம் ஒதுக்குவார், வரவங்களை எல்லாரும் முகம் கோணாமல் பேசுவார். நம்ம அதுதான் உண்மை, அதான் நிஜம். அங்கேருந்து பார்க்குறவங்களுக்கு தான் அவர் யார் என்னன்றது தெரியும், வெளி உலகத்துக்கு வேறு. அதுதான் உண்மை. நிஜமாக இளையராஜாங்கிறது ஒரு மனுஷனாக கிடையாது, அது ஒரு உருவம் உள்ள ஒரு இறைவன் அப்படி தான் நான் பார்க்குறேன். நான் இறைவனாக அவரை தான் பார்க்குறேன்.
Subscribe to Valgan Television. Please subscribe Valgan Television.